அமெரிக்க வரி விதிப்பு முழுமையாக அமலுக்கு வந்தால் ஜவுளி உள்ளிட்ட சில துறைகளில் பாதிப்பு ஏற்படும். ஆர்பிஐ ஆளுநர் மல்ஹோத்ரா. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள ஐம்பது சதவீத வரி விதிப்பு முழுமையாக அமலுக்கு வந்தால் ஜவுளி ஏற்றுமதி, இறால் ஏற்றுமதி உள்ளிட்ட சில துறைகளில் பாதிக்கப்படும் என்று இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் இதுபோன்ற புவிசார் அரசியல் பொருளாதார பிரச்சினைகளால் ஆர்பிஐ தனது வளர்ச்சி இலக்குகளில் சமரசம் செய்து கொள்ளாது என்றும் தெரிவித்துள்ளார். இந்திய தொழில் வர்த்தக சம்மேளனங்களின் கூட்டமைப்பு இந்திய வங்கிகள் சங்கம் சார்பில் மும்பையில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஆண்டு கூட்டத்தில் பங்கேற்ற மல்ஹோத்ரா பேசினார். இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை மூலம் வரி பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என நம்புகிறேன். இதன் மூலம் உள்நாட்டு பொருளாதாரத்தில் ஏற்படும் பாதிப்புகளை வெகுவாக குறைக்கலாம். அதே நேரத்தில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள ஐம்பது சதவீத வரி முழுமையாக அமலுக்கு வந்தால் ஜவுளி ஏற்றுமதி, இறால் ஏற்றுமதி உள்ளிட்ட சில துறைகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உள்நாட்டு பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டும் பணவீக்கத்தை கட்டுக்குள் வைக்கும் நோக்குடனும் நிதிக் கொள்கையை சார்ந்த சிறப்பான முடிவுகளை ஆர்பிஐ மேற்கொள்ளும். புவிசார் அரசியல் பிரச்சினைகள், போர்கள், வரி விதிப்புகள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு சவால் அளிப்பதாகும். நாட்டின் பொருளாதாரத்தை தொடர்ந்து சிறப்பாக முன்னெடுத்து செல்ல மாற்று வழிகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். வங்கிகள், பெருநிறுவனங்கள் நிதி செயல்பாடுகள் சிறப்பாக உள்ளன. எனவே இவை இரண்டும் இணைந்து புதிய முதலீடுகளை மேற்கொள்ள வேலைவாய்ப்பு, உற்பத்தியில் தொய்வு ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். இந்த சூழல் மிகவும் முக்கியமானது என்று கூறியுள்ளார். வங்கி கடன் வழங்கும் அளவு மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது. பல்வேறு துறைகளில் வங்கிகள் கடன் வழங்குவதை அதிகரிப்பது குறித்து ஆய்வு நடத்தப்படுகிறது என்று கூறியுள்ளார். மேலும் இதே நிகழ்ச்சியில் பேசிய பாரத ஸ்டேட் வங்கி தலைவர் எஸ் எஸ் செட்டி, பங்கு சந்தை மூலம் பெருநிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்வது அதிகரித்துள்ளது. எனவே வங்கிகளில் கடன் பெறுவதை அவை குறைத்துக் கொண்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.